Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் வெனிசுலா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் யார்? விடை திரு ஆர் என் ரவி. தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை சபாநாயகர் யார்? விடை திரு மு அப்பாவு. தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை திரு எடப்பாடி கே பழனிசாமி. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி? விடை திரு மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தாவா. தமிழ்நாடு அரசின் தற்போதைய தலைமை வழக்குரைஞர்? விடை திரு பி எஸ் ராமன். தற்போதைய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி? விடை திருமதி அர்ச்சனா பட்நாயக். தற்போதைய தமிழக அரசின் தலைமைச் செயலர்? விடை திரு என் முருகானந்தம். தற்போதைய நீர்வளத்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர்? விடை திரு துரைமுருகன். தற்போதைய துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தற்போதைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்? விடை திரு கே என் நேரு. தற்போதைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஐ பெரியசாமி. தற்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சர்? விடை திரு எ வ வேலு. தற்போதைய வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர்? விடை திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். தற்போதைய வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் யார்? விடை திரு K K S S R Ramachandran. தற்போதைய நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர்? விடை திரு தங்கம் தென்னரசு. தற்போதைய இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் யார்?
விடை திரு எஸ் ரகுபதி. தற்போதைய வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர்? விடை திரு சு முத்துசாமி. தற்போதைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே ஆர் பெரிய கருப்பன். தற்போதைய குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர்? விடை திரு தாமோ அன்பரசன். தற்போதைய செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு மு பெ சாமிநாதன். தற்போதைய சமூக நலம், மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி பி கீதா ஜீவன். தற்போதைய மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர்? விடை திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன். தற்போதைய வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன். தற்போதைய சுற்றுலாத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் ராஜேந்திரன். தற்போதைய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார்? விடை திரு அர சக்கரபாணி. தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் காந்தி. தற்போதைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மா சுப்பிரமணியன். தற்போதைய வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்? விடை திரு பி மூர்த்தி. போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் எஸ் சிவசங்கர். தற்போது இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி கே சேகர்பாபு. தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கோவி செழியன். தற்போதைய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர்? விடை திரு பழனிவேல் தியாகராஜன். தற்போதைய சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர்?
திரு சாமு நாசர். தற்போதைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தற்போதைய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சிவ வி மெய்யநாதன். தற்போதைய தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சி வி கணேசன். தற்போதைய பால்வளத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மனோ தங்கராஜ். தற்போதைய தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு டி ஆர் பி ராஜா. தற்போதைய தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர்? விடை திரு மா மதிவேந்தன். தற்போதைய மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி எஸ் கயல்விழி செல்வராஜ். நண்பர்களுக்கான கேள்வி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர் யார்? செகண்ட் கொஸ்டின், இந்திய உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி மூன்றாவது தலைமை நீதிபதி யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.